அணைக்கட்டுகளில் குறைந்து வரும் நீர்மட்டம், தண்ணீரை விவேகமாக பயன்படுத்தும்படி பினாங்கு மக்களுக்கு ஆலோசனை. டபுள் பார்க்கிங் செய்ததால் கார் கண்ணாடி உடைந்தது, உதவி நாடிய பெண்ணை வறுத்தெடுக்கும் வலைத்தளவாசிகள். உரிமமின்றி அச்சு இயந்திர பயன்பாடு மற்றும் ஆபாச பதிப்புகள் வெளியீடு, ஆடவர் மீது குற்றச்சாட்டு. குவா மூசாங்கில் இருபத்தெட்டு சட்டவிரோத குடியேறிகள் கைது. பினாங்கு மாநிலத்தில் உள்ள அணைக்கட்டுகளில் நீர் மட்டம் குறைந்து வருவதால் அம்மாநிலத்தில் உள்ள மக்கள் தண்ணீரை விவேகமாக பயன்படுத்த வேண்டும் என்பதோடு தண்ணீரை தொடர்ந்து சேமித்து வைக்கும்படி பினாங்கு நீர் விநியோக கழகம் கேட்டுக்கொண்டது. தீவில் உள்ள அணைக்கட்டுகளின் நீர் மட்டம் உயர்ந்தாலும் அவை நிரம்பவில்லை என பினாங்கு நீர் விநியோக கழகத்தின் நிர்வாக அதிகாரி பத்மநாதன் தெரிவித்தார். ஆயர் இத்தாம் அணைக்கட்டில் நீர் மட்டம் எண்பத்து ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடும், தெல்லோ பஹாங் அணைக்கட்டில் நீர் மட்டம் ஐம்பத்து ஒன்று புள்ளி இரண்டு விழுக்காடும் குறைந்துள்ளன. தெல்லோ பஹாங் அணைக்கட்டு பெரிதாக இருப்பதால் அதை நிரப்புவதற்கு அதிக மழைநீர் தேவைப்படுவதாக அவர் கூறினார். நாட்டிற்குள் அனுமதியின்றி நுழைந்து கூடுதல் நாட்கள் தங்கியிருந்த இருபத்தெட்டு சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். கிளாந்தான் மாநிலத்தில் சில பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட இரண்டு நாள் நடவடிக்கையின் போது அந்த சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டதாக மாநில குடிநுழைவுத்துறையின் துணை இயக்குநர் நிக் அக்தருல் ஹக் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட அனைத்து ஆடவர்களும் இந்தோனேசிய, வங்காளதேசம் மற்றும் மியன்மார் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களாவர். பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் புதன்கிழமையன்று குவா முசாங் மாவட்டத்தில் மூன்று இடங்களில் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட பத்தொன்பது மற்றும் ஐம்பது வயதுடைய அவர்கள் அனைவரும் மேல் நடவடிக்கைக்காக தானா மேராவில் உள்ள தடுப்பு முகாமிற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக நிக் கூறினார்.
மருத்துவமனையின் கார் நிறுத்துமிடத்தில் டபுள் பார்க்கிங் செய்ததால் தனது கார் கண்ணாடியை உடைத்த நபரை கண்டுபிடிக்க சமூக வலைத்தளவாசிகளின் உதவியை நாடிய பெண்ணுக்கு ஏச்சும் பேச்சுமே பதிலாக கிடைத்துள்ளது. கார் கண்ணாடி உடைக்கப்பட்ட புகைப்படத்தை முகநூலில் பதிவேற்றிய அப்பெண் அதற்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிக்க உதவுமாறு இணையவாசிகளை கேட்டுக்கொண்டார். காஜாங் மருத்துவமனையில் நவம்பர் பதினோராம் தேதி பிற்பகல் ஒரு மணிக்கு டபுள் பார்க்கிங் செய்திருந்ததை ஒப்புக்கொண்டவர் தன் கார் கண்ணாடியை உடைத்தவரை யாராவது பார்த்திருந்தாலோ அல்லது டேஷ்கேம் வீடியோ பதிவை வைத்திருந்தாலோ கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொண்டார்.
ஆனால் அவர் எதிர்பார்த்த பதில் கிடைக்கவில்லை. அப்பெண் மீது அனுதாபப்படுவதற்கு பதிலாக வலைத்தளவாசிகள் அவரை விமர்சனம் செய்து வருகின்றனர். டபுள் பார்க்கிங் செய்து உங்கள் பக்கம் தவறை வைத்துக்கொண்டு கண்ணாடி உடைத்தவரை தேடினால் எப்படி என கருத்துகள் குவிகின்றன. அப்படியே டபுள் பார்க்கிங் செய்திருந்தாலும் கைபேசி எண்ணையாவது காரில் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கலாமே என ஒருவர் கேட்க, கைபேசி எண் எழுதி வைக்கப்பட்டிருந்ததாகவும் ஆனால் அழைத்தால் எடுக்கவில்லை என்றும் மற்றொருவர் பதிவிட்டிருந்தார். மற்றவர் மீது பழி போடுவதை விடுங்கள், உங்கள் செயலுக்கு நீங்களே பொறுப்பு என இன்னொரு வலைத்தளவாசி கருத்து தெரிவித்துள்ளார்.
முறையான உரிமமின்றி அச்சு இயந்திரத்தை பயன்படுத்தியது மற்றும் ஆபாச பதிப்புகளை அச்சடித்தது என இரு குற்றச்சாட்டுகளின் பேரில் அச்சக நிறுவனம் ஒன்றின் நிர்வாகி இன்று நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார். எனினும் நாற்பத்தி நான்கு வயது அந்நபர் கோலாலம்பூர் செக்ஷன் நீதிமன்றத்தில் அவ்விரு குற்றச்சாட்டுகளையும் மறுத்து விசாரணை கோரினார். ஜூலை இருபத்தோராம் திகதி டேசா துன் ரசாக்கில் உள்ள தொழிற்சாலையில் அக்குற்றங்களை புரிந்ததாக உள்துறை அமைச்சால் அவர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அச்சு இயந்திரங்கள் மற்றும் பதிப்பு சட்டத்தின் கீழ் அவ்விரு குற்றங்களுக்கும் அதிகபட்சமாக தலா இருபதாயிரம் ரிங்கிட் அபராதமும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். அவ்வாடவரை எட்டாயிரம் ரிங்கிட் ஜாமீனில் விடுவித்த நீதிமன்றம் ஜனவரி ஆறாம் திகதி வழக்கு மறு செவிமடுப்புக்கு வருமென அறிவித்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.